கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சங்கீதம் 126:5 இப்படியாய் சொல்லுகிறது, கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடே அறுப்பார்கள் என்று. கண்ணீரோடு விதைத்த அன்னாள் தேவ சமூகத்துக்கு ஓடி போய் தனக்கு ஒரு பிள்ளை இல்லையே என்று சொல்லி தன் கண்ணீரை தேவ சமூகத்திலே ஊற்றி ஜெபித்தாள். அவள் கண்ணீரோடு விதைத்ததை கர்த்தர் கம்பீரமாய் அறுக்கும்படியாய் செய்தார். அவள் விண்ணப்பம் பண்ணினது போலவே கர்த்தர் ஒரு சாமுவேலை அவளுக்கு கட்டளையிட்டார். எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டு இருக்கும்போது தேவ சமூகத்துக்கு திரும்பி சுவர்புறமாய் பார்த்து கண்ணீரோடு கர்த்தரிடத்திலே கேட்டார், என் உத்தமத்தை நினைத்து பாரும் என்று சொல்லும்போது கர்த்தர் 15 வருடத்தை கூட்டினார். இன்றைக்கும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, நானும் கண்ணீரோடு விதைத்து கொண்டிருக்கிறேன், நான் எப்பொழுது கம்பீரமாய் அறுப்பேன் என்று கூட நீ கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கலாம். உன் கண்ணீரை விதைத்து விதைத்து சோர்ந்து போய் நாட்கள் கணக்காய், வருட கணக்காய், மாத கணக்காய் கூட கழித்து கொண்டிருக்கலாம். எப்போது ஆண்டவரே என் கண்ணீரை மாற்றுவீர் என்று சொல்லி கூட இன்றைக்கு தேவ வசனம் உனக்கு முன்பாய் கடந்து வருகிறது. நீ கண்ணீரோடு விதைத்ததை கம்பீரமாய் அறுக்க போகிற. மேலுள்ள வசனம் சொல்லப்படுகிறது, அந்த காரியம் நடக்கும்போது சொப்பனம் காண்பது போல இருக்குமா. நீ கண்ணீரோடு விதைச்சதை நீ பெற்றுக்கொள்ளும் போது சொப்பனம் காண்பதை போல இருக்குமாம். அப்படியாய் கர்த்தர் நீ விதைத்த எல்லா கண்ணீருக்கும் எல்லா விண்ணப்பத்திற்கும் எல்லா காரியங்களுக்கும் கர்த்தர் பதில் கொடுக்க போகிற நாட்கள் இது. நான் உங்களுக்காய் ஜெபிக்க போகிறேன். என் பரிசுத்த ஆவியானவரே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய சத்தத்தை கர்த்தர் தாமே கேட்ட ஆண்டவரே, இவங்க கண்ணீருக்கு கர்த்தர் கம்பீரமான அறுப்பை கட்டளையிடும்படியாய் கூட செபிக்கிறப்பா. வியாதியோடு பலவீனத்தோடு யார் இதை பார்த்து கொண்டிருந்தாலும் என் கர்த்தர் சுகப்படுத்தும்படியாய் பலப்படுத்தும்படியாய் கூட செபிக்கிறையா. நீர் அப்படியாய் செய்து உன் நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள தெய்வமே, ஆமென்.